இன்றைய சமுதாயத்தை ஆழ்ந்து உற்று நோக்குகின்ற போது பலவிதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சூழ்நிலைகளும் எங்கும் நிலவுவதை பார்க்கின்றோம். இவற்றையெல்லாம் சவால்கள் என்று நான் பார்க்கின்றேன். எனவே சவால்கள் இல்லாமல் ஒரு வாழ்க்கை இல்லை. மனிதர் என்றாலே சவால்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். இந்த சவால்களை எல்லாம் எப்படி சந்திக்க வேண்டும் என்று நான் சிந்தித்தேன். அந்த சிந்தனையின் அடிப்படையாக உருவானதுதான் சவால்களில் வழிகாட்டும் உளநல முறைகள் என்ற இந்த பட்டய பயிற்சி. இந்த பயிற்சி எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் சவால்கள் வராத மனிதரே இருக்க முடியாது இல்லையா? சின்ன குழந்தை தொடங்கி சிறார், இளையோர், இளைஞர், பெரியவர், மூத்தவர், முதியவர் என்று எல்லாருக்கும் சவால்கள் இருக்கிறது. ஆனால் இந்த பயிற்சியை புரிந்து கொள்கிற அளவிலே பார்த்தால் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆற்றுப்படுத்துனர்கள், செவிலியர்கள், தாதியர்கள், மருத்துவர்கள், உளநல உதவியாளர்கள் என்று எல்லோருக்கும் மிக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது தங்கள் வாழ்க்கையில் வருகின்ற சவால்களை சந்திப்பதற்கும் பிறருக்கு உதவி செய்வதற்கும் சமுதாயம் ஒரு நேர்த்தியான சமுதாயத்தை உருவாக்குவதற்கும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் இந்த சவாலை சந்திக்கும், அதாவது சவால்களில் வழிகாட்டும் இந்த உளநல முறைகள் என்ற பட்டய பயிற்சி முன்பாக ஏற்கனவே பதினோரு பயிற்சிகள் நடத்தி இருக்கிறோம். மதுநோய் ஆற்றுப்படுத்துதல், குடும்ப ஆற்றுப்படுத்துதல், மாணவரை ஆற்றுப்படுத்துதல், மனநல ஆற்றுப்படுத்துதல், கல்வி வேலை பணி சார்ந்த ஆற்றுப்படுத்துதல், வளர்ச்சி பருவ ஆற்றுப்படுத்துதல், போ போதைப் பொருட்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆற்றுப்படுத்துதல், சமூக ஊடகங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஆற்றுப்படுத்துதல், நடத்தை மாற்றுவதற்கான ஆற்றுப்படுத்துதல். இதற்கு முன்பான பயிற்சி வாழ்வை வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் பட்டய பயிற்சி என்று பதினோரு பயிற்சி நடத்தி முடித்திருக்கின்றோம். அந்த பயிற்சியின் தொடர்பாக அமைவதுதான் அப்ப இந்த சவால்களில் வழிகாட்டும் உளநல முறைகள். இந்த பட்டய பயிற்சி வகுப்பு வகுப்பில் இருபது வகுப்புகளை கொண்ட வகுப்பில் இருபது உளநல முறைகளில், அதாவது சைக்கோதெரப்பி, சைக்காலஜி, உளவியல், கவுன்சிலிங், ஆற்றுப்படுத்தல், இதில் நேர்த்தியாக அனுபவம் கொண்ட பயிற்சி பெற்ற பல ஆண்டுகள் பணிபுரிகின்ற அப்படிப்பட்ட விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், நிபுணர்களை கொண்டு நடத்தப்படுகிற பயிற்சி. ஒவ்வொரு வகுப்பையும் ஒவ்வொரு நிபுணர் நடத்துவார். இப்படி இருபது வகுப்புகள். அவர்கள் எல்லோருக்குமே அந்த பிபிடி இல்லையா, வகுப்பில் போடக்கூடிய கொடுப்ப அந்த பிபிடியை கொடுப்பார்கள். அதுபோல வகுப்பு குறிப்புகள் கொடுப்பார்கள். அதுபோல ஒவ்வொருவருக்கும் அந்த செயல்முறை பயிற்சியோடு இது அமைந்திருக்கும்.
அதனால் இந்த பயிற்சியானது முற்றிலுமாக அனுபவபூர்வமாகவும் செயல்முறை வடிவத்தை கொண்டதாகவும் இருக்கும். இதை இதில் பங்கெடுப்பவர்கள் நிச்சயமாக நான் உறுதியாக சொல்ல முடியும், அவர்கள் தங்களுடைய உள அழுத்தங்களிலிருந்தும் உள பாரங்களிலிருந்தும் விடுபட்டு எந்த சவால் வந்தாலும் சந்திக்க முடியும் என்ற ஒரு நிலைக்கு வர முடியும். அப்படி இந்த பயிற்சி அமைந்திருக்கும். இந்த பயிற்சியானது திருப்புமுனை என் போதை நோய் நலப்பணி என்ற இந்த அமைப்பானது ஹோலி கிராஸ் தன்னாட்சி கல்லூரியோடு இணைந்து நடத்துகிறது. ஹோலி கிராஸ் கல்லூரி தன்னாட்சி என்று சொல்வது ஆட்டானமஸ் கல்லூரி. இது மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பெற்றது. எனவே இந்த பட்டய சான்றிதழானது ஹோலி கிராஸ் கல்லூரியுடைய அந்த முத்திரையோடு வருவதனால் அது மனோன்மணிய பல்கலைக்கழகத்துடைய அங்கீகாரத்தோடு வருகிறது. எனவே உங்களுக்கு வருங்காலத்தில் ஆற்றுப்படுத்தல் துறையிலே, உளநல துறையிலே வேலை செய்வது வாய்ப்பாக இருக்கும். ஏனென்றால் வருங்காலத்தில் ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா துறைகளையும் அது விழுங்க போகிறது படிப்படியா. ஆனால் ஒரே ஒரு துறையை மட்டும் விழுங்க முடியாது, ஆற்றுப்படுத்துதல் அல்லது உளநல முறைகள். ஏன்னா இது உணர்வு சம்மந்தப்பட்டது, ஃபீலிங்ஸ், இமோஷன் சம்மந்தப்பட்டது. எனவே வருங்காலத்தில் கண்டிப்பாக வேலை வாய்ப்புள்ள பணிக்கு பெரிய ஒரு எதிர்நோக்கும் வாய்ப்புள்ள ஒரு பணியாக நான் பார்ப்பது இந்த ஆற்றுப்படுத்துதல் அல்லது உளநல முறை. இந்த இருபது வார வகுப்புகளுக்கும் நாங்கள் எல்லாமே கொடுப்போம். அந்த குறிப்புகள் கொடுப்போம், பவர் பாயிண்ட் கொடுப்போம், அப்படி நாங்கள் ஒரு தேநீர் செலவுகளெல்லாம் பார்த்துக்கிடுவோம். அப்புறம் கடைசியில் அந்த பட்டைய சான்றிதழ் கொடுப்போம். எல்லா செலவுகளும் உட்பட மொத்தம் இரண்டாயிரம் ரூபாய் பயிற்சி கட்டணம். அது அவர்கள் கல்லூரி மாணவர்களாக இருந்தால் அல்லது வேறு மாணவர்களாக படித்துக் கொண்டிருந்தார் என்றால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த ஆயிரம் ரூபாய்க்குள் எல்லா செலவுகளும் அடங்கிவிடும். தொடர்பு கொள்வதற்கு திருப்புமுனை போதை நல பணிக்குழுவுடைய நம்முடைய எங்களுடைய தொலைபேசி எண்ணை தருகிறேன். அதனுடைய நம்பர் என்ன இப்போது நான் சொல்லுகிறேன். தொண்ணூற்றி நாலு எண்ணூற்றி அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு சைபர் சைபர் ஒன்பது. இன்னொரு number zero four six five two two three eight four two five. துபிக்கோளை இந்த செய்தியை கேட்பவர்கள் நீங்களும் வரலாம், உங்களோடு மற்றவர்கள் இணைந்து வரலாம். நாங்கள் இதற்கு முன்பு நடத்திய பயிற்சியிலே மொத்தம் நானூற்றி எழுபத்தி ஐந்து பேர் மேல் வந்து அதில் சுமார் நானூற்றி ஐம்பது பேர் பட்டய சான்றிதழ் பெற்றார்கள். எனவே இல்லையா, வெயில் அடிக்கிறது, அந்த வெயிலிலே நாம்
போகலாம், ஐந்து பேரும் போகலாம், பத்து பேரும் போகலாம், நூறு பேரும் போகலாம்.
ஆயிரக்கணக்கானவர் பேர், லட்சக்கணக்கானவர் போகலாம். இந்த அருமையான இந்த சிறப்பான ஒரு பாக்கியமான இந்த பயிற்சியிலே நீங்கள் பலரும் வந்து கலந்து கொண்டால் எல்லோரும் பயன்பெறலாம். குறிப்பாக நீங்களும் மகிழ்வாக வாழலாம், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் மகிழ்வாக வாழ வைக்கலாம். நீங்கள் ஆசிரியராக இருந்தால் உங்களுடைய மாணவர்களையும் மிகச்சிறந்த மாணவர் உருவாக்கலாம் என்ற ஒரே நோக்கில்தான் இந்த சவால்களில் வழிகாட்டும் உளநல முறையில் என்ற பட்டய பயிற்சி அமைந்திருக்கிறது. வாருங்கள், பயன்பெறுங்கள், நீங்களும் உங்களுடைய வாழ்வை மாற்றுங்கள், சமுதாயத்தையும் மாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.